தங்க நகை ஆச்சாரி கையில தான் தாலி செய்யணும். வேற கடையில விற்க கூடாதுன்னு ஏற்கனவே கலைத்தொழில் இழந்துட்டு இருக்கிறாங்க. 1 லட்சம் பேர்த்த திரட்டி மிகப்பெரிய உண்ணாவிரதம் நடந்தது. விஸ்வபாரத் மக்கள் கட்சி ஏற்கனவே தங்க நகை தொழிலாளர்களுடைய தற்கொலை தடுப்பதற்காக அனைத்து பட்டறை தொழில் தங்க நகை தொழிலாளர் விஸ்வகர்மாக்களுக்கு மட்டும்தான் அந்த தாலி செய்யற உரிமை தரணும்னு நான் கேட்டிருக்கேன். தங்க நகை ஆச்சாரி கையில தான் தாலி செய்யணும், வேற கடையில விற்க கூடாதுன்னு நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன். ரெண்டாவது, அவர்கள் கலைத்தொழில் இழந்துட்டு இருக்கிறாங்க. ஐந்தொழிலாளர்கள் நலவாரி அமைக்கணும். விஸ்வகர்மா சமுதாய ஐந்தொழில் பட்டர்களுக்கு இலவச மின்சாரம் தரணும். இலவச மின்சாரம் தந்து அவர்களுக்கு நலவாரியம் அமைத்து வேண்டிய உதவிகளை செய்தால் நிச்சயமாக தங்க நகை தொழிலாளர்களுடைய தற்கொலையை தடுக்கலாம். தமிழக அரசு அதை சரியா செய்யணும். மத்திய அரசு விஸ்வகர்மா யோஜனா ஒரு திட்டத்தை சொல்லியிருக்குது. அந்த திட்டத்தில் இன்னும் லோன் வரல. லோன் உடனடியாக தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
விஸ்வபாரத் மக்கள் கட்சியோட அடுத்த கட்ட நடவடிக்கை செயல்பாடு.
விஸ்வபாரத் மக்கள் கட்சி இப்பொழுது தமிழகத்திலே வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக கடந்த வாரம் மதுரையில மிகப்பெரிய ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். அதுல மிகப்பெரிய அமைப்புகள் இருக்கின்ற மாவட்ட செயலாளர் விஸ்வபாரத் மக்கள் கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. கோவையில தங்க நகை தொழிலாளர்களுடைய அவலநிலை போக்குவதற்காக, ஐந்தொழிலாளர் அவலநிலை போக்குவதற்காக 1 லட்சம் பேர்த்த திரட்டி மிகப்பெரிய உண்ணாவிரதம் நாங்கள் நடத்த திட்டமிட்டிருக்கோம்.
என்ன பண்ண போறாங்க?
அதை ஒன்றும் தேதி அறிவிக்கல. விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவெல்லாம் முடிஞ்ச உடனே விஸ்வகர்மா தொழிலாளர்களுக்கு ஐந்தொழிலாளர்கள் நலவாரியம் அமைத்து தர வேண்டும். அது எங்களுடைய கோரிக்கை. ரெண்டாவது, விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் பெயர்ல வீட்டுமனை பட்டா வேணும். அது எங்க கோரிக்கை. ரெண்டாவது, ஐந்தொழில் பட்டர்களுக்கு இலவச மின்சாரம் வேணும். பேங்க்ல அப்ரைசரா எங்க தங்க நகை வேலை செய்யற ஆச்சாரியார்கள் அவர்களை தான் நியமிக்கணும். மூன்றாவது வந்து கோவில் அறங்காவலர் கேட்டோம். இப்ப எல்லா விஸ்வகர்மா சமைச்சர்களும் அறங்காவலர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு தமிழக அரசுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். எங்களுடைய கோரிக்கை 5 அம்ச கோரிக்கையை தமிழக அரசு மத்திய அரசு நிறைவேற்றி தரணும்.